அனைவருக்கும் வணக்கம். சார்லி சாப்ளின்நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர், தொகுப்பாளர், தயாரிப்பாளர் சார்லஸ் ஸ்பென்சர் சாப்ளின் ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என்ற இயற்பெயர் கொண்ட சார்லி சாப்ளின் ஹாலிவுட் திரையுலகின் பெரும் புகழ்பெற்ற கலைஞர். இவருக்கு நடிகர், இயக்குனர், எழுத்தாளர், திரைப்பட தொகுப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என்று பல முகங்கள் உள்ளன. சாப்ளினைப் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகள். சாப்ளின் கண்கள் நீல நிறத்தில் இருந்தன. கருப்பு வெள்ளை படங்களில் மட்டுமே அவரை பார்த்திருந்த ரசிகர்கள் அவரை நேரில் பார்க்கும் பொழுது பெரிதும் வியப்புற்றனர். சாப்ளின் நல்ல சதுரங்க ஆட்டக்காரர். இதனை பிரபல ஆட்டக்காரர் சாமி ரிஷவெஸ்கியிடம் பயின்றார். சாப்ளினின் புகழினால் சாப்ளினை போல் தோற்றம் அளிப்போர்களுக்கான போட்டிகள் பலவற்றை நடத்தினார்கள். ஒரு முறை அப்போட்டி ஒன்றில் சாப்ளின் இரகசியமாக பங்கு பெற்றார். இதில் இவரால் மூன்றாம் பரிசையே வெல்ல முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.